வணக்கம் காவேரியன்ஸ். iPhone இன் india கனவு அப்படிங்கிற டைட்டில் தான் இன்றைக்கி பேச போகிறேன். 50% வேறு ஒன்றும் இல்லைங்க, உலகத்துக்கு தேவையான அத்தனை iPhone ஆல்மோஸ்ட் 50% வந்து இந்தியாவிலே மேனுஃபேக்சர் பண்ணி ஏற்றுமதி பண்ணால் எப்படி இருக்கும், அதை பற்றி தான் நான் பேச போகிறேன். இன்றைக்கி வந்து ஒரு 20% ஆஃப் iPhone வந்து இந்தியாவிலே உற்பத்தி பண்ணுறாங்க. ஆனால் அந்த உற்பத்தி எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அசம்பிளிங் கம்பெனியாக தான் இருக்குது. That is the components எல்லாம் டிஃப்ரெண்ட் பிளேஸ்லேருந்து வாங்கி இங்கே எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து அது மேலே மேட் இன் இந்தியான்னு போட்டு அமெரிக்காவுக்கு அண்டு பல நாடுகளுக்கு நம்ம ஏற்றுமதி பண்ணிகிட்ருக்கோம். இது யார் பண்ணுறா அப்படின்னு பார்த்தா அது கூட ஒரு தைவானீஸ் கம்பெனி தான் மெயினாக பண்ணுறாங்க. அதோடு சேர்த்து இன்றைக்கி வந்து டாடா எலக்ட்ரானிக்ஸும் ஜாயின் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லணும். அது வேறு எங்கேயும் இல்லை, அது வந்து தமிழ்நாட்டிலே தான் இருக்குது, அது ஹோசூரில் இருக்குது அப்படின்னு சொல்லணும். ஃபாக்ஸ்கான்கிற தாய்வான் கம்பெனியும் அப்புறம் டாடா எலக்ட்ரானிக்ஸும் iPhoneஇல் ரொம்ப தீவிரமாக ஒர்க் அவுட் பண்ணுறாங்க. நியர்லி 20% ஆஃப் the American மார்க்கெட்டுக்கு வேணுங்கிற அத்தனையும் இந்தியாவிலேருந்து தான் ஏற்றுமதி ஆகுது. இதை வந்து 50% ஆக்கணும், அதுதான் இந்தியாவோட கனவு இன்று. அது சாத்தியமா? இந்த வீடியோவில் போக போக அதை பற்றி பார்க்கலாம். இந்த iPhoneங்கிறது வந்து ஆப்பிள்ங்கிற கம்பெனி உருவாக்கின ஃபோன். இந்த ஃபோனில் ஏன் அமெரிக்காவில் உற்பத்தி பண்ண மாட்டேங்கிறாங்க, அது ஏன் வெளிநாட்டில் உற்பத்தி பண்ணி அங்கே வந்து சேல் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஆப்பிள் நிறுவனம் வந்து அதை டிசைன் தான் பண்ணுறாங்க. அது எப்படி இருக்கணும், அதில் என்னென்ன சிப்பு இருக்கணும், எப்படி வந்து அதை செயல்படுத்தணும், அதுக்கு வேணுங்கிற அந்த சாஃப்ட்வேர் இருக்குது பாருங்கள், அதை மட்டும்தான் அவங்க ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. ஆனால் மேனுஃபேக்சர் பண்ணுறதெல்லாம் முந்தி வந்து நிறைய வந்து சைனாலேயும் வியட்நாம் இருந்தது. இப்போ இந்தியாவும் ஸ்லோவாக இந்தியாவிலே மேனுஃபேக்சர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆப்பிள் நிறுவனம் என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த ஆப்பிள் ஃபோன், that is iPhoneுக்கு 40 கண்ட்ரியிலேருந்து கம்பனன்ட்ஸ் வருது, அதெல்லாம் அசம்பிள் பண்ணி தான் இந்த iPhoneஏ உருவாகுது அப்படிங்கிறாங்க. இது அமெரிக்காவில் உற்பத்தி பண்ண முடியும்னா முடியும், ஆனால் இன்னைக்கு விற்கிற காஸ்ட்டோட 5 டைம் ஜாஸ்தி ஆகும் அப்படிங்கிறார். ஃபஸ்ட்டு அங்கே அடிக்குவேட் ஸ்கில் இல்லை, அண்டு வந்து அங்கே இருக்க சேல்ரி அண்ட் சப்ளை செயின் இல்லாதனால இதை வந்து மித்த கண்ட்ரிக்கிட்டேருந்து வாங்கிட்டு இருக்காங்கன்னு தான் சொல்லணும். 2017 பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்து iPhone மேனுஃபேக்சரிங்கே நடக்கவே இல்லை. ஆனால் 2017லேருந்து இன்றைக்கி வந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, 2025 பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து நியர்லி 2 லட்சம் கோடி அளவுக்கு iPhone உற்பத்தி பண்ணி எக்ஸ்போர்ட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ நிறைய வளர்ச்சி அடைஞ்சிருக்கோம். ஆனால் அந்த வளர்ச்சிலாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அசம்பிளராக தான் இருந்திருக்கும். That is கம்பனன்ட்ஸ்லாம் டிஃப்ரெண்ட் கண்ட்ரிலேருந்து நம்ம இறக்குமதி பண்ணி ஒரு இடத்துல அதெல்லாம் சேர்த்து அதில் வந்து நம்ம India made in India அப்படின்னு ஒரு ஸ்டாம்பை போட்டு நம்ம ஏற்றுமதி பண்ணிகிட்ருக்கோம். இது கரெக்டா அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேபி இந்த தருணத்தில் இது மேபி யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்மளும் சொல்லிக்கலாம் that 20% of the world ரிக்குவயர்மெண்ட்டை நம்ம இந்தியாவும் உற்பத்தி பண்ணுது அப்படின்னு சொல்லிக்கலாம். எப்போ வந்து அது ஒரு ரியல் விக்ட்ரி ஆகும் அப்படின்னு பார்த்தா அதில் இருக்க கம்பனன்ட்ஸ் எல்லாம் இந்தியாலே நிறைய மேனுஃபேக்சர் பண்ணி அதை உற்பத்தி பண்ணி அதில் அசம்பிள் பண்ணி அப்புறம் எக்ஸ்போர்ட் பண்ணோம்னா தென் வந்து நம்ம சொல்லலாம் that India வந்து தானாகவே இந்த மாதிரி செல்லுலர் ஃபோனை உருவாக்க முடியுது அப்படின்னு சொல்லிக்கலாம். இந்த ஆப்பிள் ஃபோன் வந்து முதல்ல சைனா அண்ட் வியட்நாமில் நிறைய உற்பத்தி பண்ணிட்டு இருந்தாங்க. இதுவே இந்தியாவுக்கு வந்தது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா காஸ்ட்டு தான். இந்தியாவில் ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு வந்து 20% குறைச்சி காஸ்ட் ஆகுது அப்படிங்கிறாங்களாம். அதனால் நிறைய ஃபோனை வந்து இங்கேயே உற்பத்தி பண்ண ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னு நான் சொல்லணும். இந்தியாவில் இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா 80% அதை அந்த iPhoneுக்கு வேணுங்கிற இந்த ஸ்பேர்ஸ் எல்லாமே நம்ம மித்த கண்ட்ரிலேருந்து இறக்குமதி பண்ணி இங்கே அசம்பிள் பண்ணி நம்ம நாட்டிலே ப்ரொடியூஸ் பண்ணுற, அதாவது ஒரு 20% தான் அதில் ஆட் பண்ணி நம்ம அசம்பிள் பண்ணி ஏற்றுமதி பண்ணுறோம். இந்த இது மாறி ஆகணும். இந்த மாற்றத்துக்கு கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா என்ன பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னா PLI scheme, that is production linked incentive அப்படின்ட்டு எலக்ட்ரானிக் இண்டஸ்ட்ரிக்கெல்லாம் பணம் கொடுத்துட்ருக்காங்க. லைக் வந்து ஒரு சப்சிடி மாதிரி அப்படின்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து ஒரு ஸ்டெப்பு அகடாகவும் போய் அந்த கம்பனன்ட்ஸ் பாருங்கள், அதை மேனுஃபேக்சர் பண்ணுறதுக்கு கூட இப்போ வந்து இன்சென்டிவ் கொடுக்க போகிறாங்க. இந்த மாதிரி கவர்மெண்ட்லேருந்து நிறைய சப்போர்ட் இருக்கிறனால இப்போ இந்தியாவிலேயே எலக்ட்ரானிக் இண்டஸ்ட்ரிக்கு மட்டும் PLI scheme இல்லாமல் ஈவன் வந்து ஸ்பேர் பார்ட்ஸுக்கு கூட மேனுஃபேக்சர் பண்ணுறதுக்கு PLI scheme வரப்போகுது. அதனால நம்ம வந்து நிறைய கம்பனன்ட்ஸும் மேனுஃபேக்சர் பண்ண போகிறோம் இந்தியாவிலேயே அப்படின்னு சொல்லலாம். இப்போ இதை வந்து செல்ஃபோனை விட்டு ரூம் ஏர் கண்டிஷனர் எடுத்துக்கோங்களேன். அதில் வந்து நம்ம வந்து இன்றைக்கி பார்க்க முடியுது. ஒரு 3-4 இயர்ஸ் பேக் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வேணுங்கிற அந்த ரூம் ஏர் கண்டிஷனுக்கு வேணுங்கிற கம்பனன்ட்ஸு கூட நம்ம மித்த கண்ட்ரிலேருந்து தான் இறக்குமதி பண்ணிகிட்டே இருந்தோம். ஆனால் இன்றைக்கி வந்து அது மாறி விட்டுச்சு. எப்படின்னா ஈவன் ஒரு 80% ஆஃப் the components வந்து இந்தியாவிலே மேனுஃபேக்சர் பண்ணுறோம். இப்போ ஒரு 20% தான் நம்ம அதர் கண்ட்ரீஸ்லேருந்து இம்போர்ட் பண்ணி ரூம் ஏர் கண்டிஷனர்ஸ்லாம் பண்ணுறோம். அதனால் எப்படி நம்மளால் இந்த ரூம் ஏர் கண்டிஷனரை அச்சீவ் பண்ண முடிஞ்சிச்சோ அதே மாதிரி இந்த செல்லுலர் ஃபோன்லேயும் சூனர் ஆர் லேட்டரு நம்மளால் வந்து அச்சீவ் பண்ண முடியும் அப்படின்னு நினைக்கிறேன் நான். ஏன் வந்து நம்மளால் கம்போனன்ட்ஸ்லாம் மேனுஃபேக்சர் பண்ண முடியல, இந்தியாவிலேயே உற்பத்தி பண்ணுறதுக்கு என்ன ப்ராப்ளம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு வந்து நிறைய முதலீடு தேவை முதல்ல. அது வந்து ரிஸ்க் கேபிட்டல் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ரிஸ்க் கேபிட்டல் இந்தியாவில் இல்லை. அதே சமயத்தில் ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட்டுக்கும் இங்கே வந்து நிறைய இன்வெஸ்ட் பண்ணுறது இல்லை. இதெல்லாம் அத்தியாவசியமான தேவை. அப்போ தான் இந்த கம்பனன்ட்ஸ்லாம் நம்ம வந்து ட்ரை பண்ண முடியும். ஏன்னா இந்த ட்ரையல் எரர் மூலமாக தான் இதை வந்து நம்ம பர்ஃபெக்ட் பண்ண முடியும். அப்போ தான் நம்ம வந்து இதெல்லாம் வந்து நம்ம இந்தியாவிலே உற்பத்தியும் பண்ண முடியும். இன்றைக்கி வந்து இந்தியா வந்து எவ்வளோ செலவு பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆர்என்டிக்காக 0.6% ஆஃப் the GDP தான் பண்ணுறோம். ஆனால் அதே இது சைனா வந்து 2.6% ஆஃப் the GDP. அதாவது நம்மளோட 5 டைம் பெரிய கண்ட்ரி அண்டு 5 டைம் ஜாஸ்தியும் செலவு பண்ணுறாங்க இந்த ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட்டுக்காக. அதனால தான் அவங்க ஊரில் வந்து நிறைய செல்ஃபோனை அவங்களுடைய ஓன் பிராண்டு கூட இருக்குது. ஸோ சைனாவும் ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி இப்போ இந்தியா எந்த நிலைமையில் இருந்ததோ அந்த நிலைமையில தான் இருந்தாங்க. ஆனால் படிப்படியாக முன்னேறி இன்றைக்கி அவங்களுடைய பிராண்டு இன்றைக்கி உலகத்தை ஃபுல்லாக விற்றுட்ருக்காங்க. ஸோ அதுதான் பாசிபிலிட்டி. நம்ம இன்றைக்கி ஆரம்பித்தோம் அப்படின்னா இன்னொரு 10 வருஷத்தில் இந்த எக்ஸ்போர்ட்டு 50% மட்டும் இல்லாமல் நம்மளுடைய இந்தியாவுக்கு சொந்தமான பல பிராண்டும் உருவாகிறதுக்கு இந்தியாவில் சான்சஸ் கிரேட்டர் அப்படின்னு சொல்லலாம். இப்போ வந்து நம்மக்கிட்ட வந்து கவர்மெண்ட் சப்போர்ட் இருக்குது. இப்போ நம்மளுடைய இண்டஸ்ட்ரியல்ஸ்லாம் துணிந்து செயல்பட்டாங்கன்னா, ஒரு ரிஸ்க் எடுத்து இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பித்தால் நம்ம வந்து இன்னொரு ஃபியூ இயர்ஸ்லேயே நம்ம வந்து என்ன எதிர்பார்க்கலாம் அப்படின்னா, இந்த கம்பனன்ட்ஸ்லாம் பாருங்கள், இந்தியாவிலேயே மேனுஃபேக்சர் பண்ணுறதுக்கு சான்சஸ் கிரேட்டர் ஆகும். அண்ட் அடுத்த ஸ்டெப் வந்து இந்தியாவிலே ஓன் பிராண்ட் மொபைல் ஃபோனோ நிறைய அவைலபிலிட்டிக்கு கிரேட்டர் சான்சஸ் இருக்குது. ஸோ இது வந்து ஒரு நல்ல தருணம் அப்படின்னு தான் சொல்லலாம். ஆப்பிள் வந்து சைனாக்கு இந்தியாவை டிசைட் பண்ணி இங்கே நிறையா ப்ரொடியூஸ் பண்ணோம் அப்படின்னு நினச்சது வந்து ஒரு நல்ல மொமெண்ட் அப்படின்னு தான் நினைக்கிறேன் நான். இந்த 50% டார்கெட்டுங்கிறது நம்மளால் ஈஸியாக அச்சீவ் பண்ண முடியும். ஏன் அப்படின்னா, இப்போ அமெரிக்காவுக்கும் சைனாக்கும் இந்த வர்த்தக போர் நடந்துக்கிட்டே இருக்கிறனால அவங்க ரெண்டு பேரும் நியர்லி 125%, 125% டேரிஃப் அப்படின்னு ஒருத்தர் மேலே ஒருத்தர் வந்து இம்போஸ் பண்ணிகிட்டு இருக்கிறனாலையும் இந்த பாசிபிலிட்டி வந்து கிரேட்டர் ஃபார் india அப்படின்னு சொல்லோம். ஆகையால் வந்து இந்த 50% டார்கெட்டுங்கிறது இந்தியானால் ஈஸியாக அச்சீவ் பண்ண முடியும்னு நினைக்கிறேன். இது நிறைவேறுமா அப்படின்னு பார்த்தா நிறைவேறக்கு சான்சஸ் கிரேட்டரு. ஏன்னா கவர்மெண்ட் சப்போர்ட் இருக்குது, நம்ம என்டர்பிரினர்ஸும் ஒர்க் அவுட் பண்ணாங்கன்னா டெஃபினட்டாக வந்து இன்னொரு 10 வருஷத்தில் நம்மளை not only 50% iPhone ஐ எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கும் சான்சஸ் இருக்குது. அதே சமயத்தில் நம்மளுடைய பிராண்டும் இந்த செல்ஃபோன் இண்டஸ்ட்ரியில் உருவாகிறதுக்கும் சான்சஸ் இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன் நான். இது வரைக்கும் இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள் அண்ட் உங்களோட ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். அதே சமயத்தில் நீங்கள் சப்ஸ்கிரைபராக இல்லை அப்படின்னா இதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் இதோட இந்த வீடியோட முடிவுக்கு வந்துட்டேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.